அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள்ள சர்வதேச சந்தையில ஒரு அவுன்ஸ் தங்கம் இரண்டாயிரத்து அறுநூறுல இருந்து இரண்டாயிரத்து எழுநூறு அமெரிக்க டாலர் வரை செல்லக்கூடும். இந்தியாவில் பத்து கிராம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் வரை உயர வாய்ப்பு அதிகம்னு கணிக்கப்பட்டுள்ள நிலையில மக்கள் தங்கம் வாங்க இதுவே சரியான நேரம்னு சொல்றாங்க பொருளாதார நிபுணர்கள். உலக பொருளாதாரத்துல எந்த மாதிரியான மாற்றம் நடந்தாலும் அதனுடைய தாக்கம் நேரடியாக வெளிப்படக்கூடிய துறை தங்க சந்தை. பாதுகாப்பான முதலீடுங்கிற பிம்பத்துல தங்கம் எப்போதுமே முதலீட்டாளர்களுடைய முதல் முதலீடா இருக்கு. எனவே அதனுடைய விலை வரலாறு காணாத அளவுக்கு கண்டிப்பாக உயரும்னு கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உலக அரசியல்ல அசாதாரண சூழல்கள், உலகளாவிய பொருளாதார மந்தநிலை, எண்ணெய் விலை ஏற்றம், அமெரிக்க டாலர் மதிப்பில் ஏற்படக்கூடிய சரிவு போன்றவை தங்கம் விலையை உயர்த்தக்கூடிய முக்கிய காரணிகளாக செயல்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் தங்கத்தின் விலை கடந்த ஆண்டை விட சுமார் பனிரெண்டு முதல் பதினைந்து சதவிகிதம் உயர்வை சந்தித்துள்ளது. இந்தியாவில் தற்போது பத்து கிராம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை தொண்ணூத்தி மூன்றாயிரம் ரூபாயை தாண்டியிருக்கிறது. சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்து நானூறு அமெரிக்க டாலருக்கு அருகே நிலைத்துள்ளது. அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் டாலரின் மதிப்பு சற்று பலவீனமடைந்துள்ளது. டாலர் பலவீனப்படும் போது தங்கத்தின் தேவை தானாக அதிகரிக்கும். மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம் மற்றும் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக உலகளாவிய சந்தைகளில் நிலவக்கூடிய பயம் தங்கம் விலையை இன்னுமே உயர்த்துகிறது. அதே நேரத்தில் இந்தியாவில் தங்கத்தை முதலீடாக கருதாமல் அதனை ஒரு கௌரவமாகவே கருதுகிறார்கள். திருமணம், விழாக்கள் போன்றவற்றுக்காக இந்தியாவில் எப்போதுமே தங்கத்திற்கான கூடுதல் தேவை உண்டு. இது உள்நாட்டில் தங்கத்தின் விலையை கணிசமாக உயர்த்துகிறது. மேலும் பணவீக்கத்தின் காரணமாக உணவுப் பொருட்கள், எரிபொருள் விலை அதிகரிப்பு காரணமாகவும் முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதுகிறார்கள். சந்தை நிபுணர்களின் கணிப்பின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் இரண்டாயிரத்து அறுநூறிலிருந்து இரண்டாயிரத்து எழுநூறு அமெரிக்க டாலர் வரை செல்லக்கூடும். இந்தியாவில் பத்து கிராம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் வரை உயர வாய்ப்பு அதிகம் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது.
நீண்ட கால முதலீடு செய்ய விரும்புவோர் தற்போது வாங்குவது நல்ல தேர்வாகும். குறுகிய கால லாபம் எதிர்பார்ப்பவர்கள் சிறிய அளவில் வாங்கி விலை அதிகரித்தவுடன் விற்பனை செய்வது சிறந்தது. தொடர்ந்து விலை உயர்வு அடைய வாய்ப்புள்ளதால் முதலீட்டை தவிர்த்து குடும்ப தேவைக்காக தங்கம் வாங்க நினைப்பவர்களும் தாமதிக்காமல் வாங்குவது பொருத்தமாக இருக்கும். தங்கம் எப்போதுமே பாதுகாப்பான முதலீடாக திகழ்ந்து வந்துள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கம் விலை பத்திலிருந்து பதினைந்து சதவிகிதம் கூடுதல் உயர்வு ஏற்படும் என்று பல்வேறு சர்வதேச ஆய்வுகள் காட்டுகின்றன. எனவே தங்கம் வாங்க விரும்புவோர் படிப்படியாக, அதாவது சிஸ்டமேட்டிக் பையிங், அந்த முறையில் வாங்குவதுதான் சிறந்தது. உலகளாவிய பொருளாதார நிலவரங்கள் மற்றும் அரசியல் சூழ்நிலைகள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் நிலையில் தங்கம் முதலீட்டாளர்களுக்கு நிச்சயம் நம்பிக்கையை தரும் என கூறலாம்.
Subscribe to Oneindia and never miss an update.
Athisaya.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.